சிகரெட் பிடிச்சதே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பாலாவுக்காக முன்னூறு முறை சிகரெட் பிடிச்சதாகவும் vanangaan இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் suriya கூறியுள்ளார். வாங்க அந்த தகவலை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். vanangaan படத்துல suriya நடிக்க வேண்டியது கதையில சில மாற்றம் செய்யக்கூடிய நிலையில suriya மற்றும் பாலா இடையிலான கருத்து வேறுபாடு காரணமா suriya vanangaan படத்திலிருந்து விலகிட்டாரு. இதனை அடுத்துதான் arun vijay வைத்து பாலா vanangaan படத்தை எடுத்து முடித்து ரிலீஸுக்கும் கொண்டு வந்து விட்டார். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு vanangaan வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் இயக்குனர் பாலா சினிமாவுக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்த நிலையில சென்னையில vanangaan படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதுல படக்குழுவினர் உள்பட சிவகார்த்திகேயன், இயக்குனர் மணிரத்னம், suriya மற்றும் அவரது தந்தை sivakumar ஆகியோர் உள்பட ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொண்டிருக்காங்க. அப்பொழுது பேசிய suriya, vanangaan Tamil சினிமாவில் மிக முக்கியமான படம். இந்த படத்தை பார்த்து இன்னொரு தலைமுறையினர் நிறைய கற்றுக்கொள்ளும் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு சிகரெட் பிடிக்கவே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுதுதான் நந்தா பட ஷூட்டிங்கில் தான் நான் முதன்முறையாக சிகரெட் பிடிச்சேன். அதுவும் முந்நூறு முறை சிகரெட் பிடிச்சு பழகினேன். அன்று நந்தா படத்திற்காக பழகியது இன்று ரோலக்ஸ் படம் வரையிலும் யூஸ் ஆகுது. நந்தா படம் இல்லை என்றால் காக்கா காக்கா படம் இருந்திருக்காது. காக்கா காக்கா படம் இல்லை என்றால் வாரணமாயிரம் படம் இருந்திருக்காது. என்னை கண்டுபிடித்து தமிழில் நம்பிக்கைக்குரிய திறமைசாலியாக அறிமுகப்படுத்தியதற்கு பாலா சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சேது படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய படம். இப்படி ஒரு இயக்குனர் இருக்க முடியுமா, அல்லது ஒரு நடிகரால் தான் இப்படி நடிக்க முடியுமா என்று எனக்குள் நூறு நாள் அந்த கேள்வி இருந்தது. அந்த இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பு நெய்க்காரன்பட்டியில் ஷூட்டிங்கில் இருந்தபொழுது எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதில் என்னோடு அடுத்த படத்தில் நீதான் ஹீரோ என்று பாலா சொன்னது எல்லாவற்றையும் மாற்றி காட்டியது என்றார். இந்த நிகழ்ச்சியின் போது நடிகர் sivakumar மற்றும் suriya இணைந்து பாலாவின் இருபத்தி ஐந்து ஆண்டுகால சினிமா பயணத்திற்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் தங்க சங்கிலியை பரிசாக அணிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய இயக்குனர் பாலா கூறினது, நான் suriya முன்பு சிகரெட் குடிக்கவே மாட்டேன். ஏனென்றால் என்னை விட என் மீது அதிக அக்கறை கொண்டவர். அதனால் அவர் முன்பு நான் சிகரெட் குடிக்கவே மாட்டேன். suriya என்னுடைய தம்பி, நான் செய்யும் தவறுகளை என்னிடம் சொல்லக்கூடியவர் என்று கூறியுள்ளார் பாலா. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.